நம்ம எல்லாருக்கும் தெரியும், ரசிகர்கள்லாம் மிரள்ற அளவுக்கு ஒரு அப்டேட் வந்துச்சு. என்ன அப்படின்னா, vetrimaaran இயக்கத்தில் சிம்பு நடிக்கிற படம் தான். இந்த படத்தோட promo shoot, title reveal shoot இதெல்லாம் வச்சாங்க. ஸோ எப்போ அதெல்லாம் விட போகிறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தான் வெளிச்சம். ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா இந்த படம் vadachennai 2வா அப்படிங்கிற அந்த டாக் வரும்போது vetrimaaran அவசரமாக மறுத்தார். அது மட்டும் கிடையாது, dhanush பற்றிய பல வதந்திகள் கிளம்பிச்சு பார்த்தீங்களா, அதற்கும் முற்றுப்புள்ளி வைத்தார். dhanush அப்படிப்பட்ட ஆளே கிடையாதுங்க, சிம்பு வச்சு நடுக்குன்னா ரொம்ப சந்தோஷம் தான் பட்டார் அப்படிலாம் ஒரு பெரிய தெளிவான விளக்கத்தை வீடியோ மூலமே பேசினார் vetrimaaran. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த vadachennai 2 இல்லை, ஆனாலும் vadachennaiயில் நடக்கக்கூடிய ஒரு கதை, vadachennai தான் இந்த படத்துக்கான கதைக்களம் அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சிருச்சு. ஆனாலும் இந்த படத்தில் இன்னொரு மிக முக்கியமான ஒரு ஹீரோ உள்ளே வந்தார். ஸோ வந்ததுக்கப்புறம் ஆட்டம் எல்லாமே மொத்தமாக மாறி போச்சுங்கிறாங்க. அந்த ஹீரோ யார் அப்படின்னா, குட் நைட், லவ்வர் இந்த மாதிரியான வெற்றி படங்களை கொடுத்த நம்ம குடும்பஸ்தன் மணிகண்டன் தான். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்குள்ள முக்கியமான கேரக்டர் நடிக்கிறாரு அப்படின்னு உள்ளே வந்துருச்சு. ஸோ சிம்பு ஹீரோனா இவரு ஹீரோனா இவர் கேரக்டர் என்னவா இருக்கும் அப்படிங்கிற பல்வேறு சந்தேகங்கள், யூகங்கள், எதிர்பார்ப்புகள்லாம் இருந்துச்சு பார்த்தீங்களா. அதில் துளி கூட எதிர்பார்ப்பு குறையாத மாதிரியான ஒரு கேரக்டராக, குறையாத மாதிரியான ஒரு கேரக்டர். என்ன ஒரு ட்விஸ்ட் அப்படின்னா, dhanush vadachennai படம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த படத்துக்கும் இப்போ சிம்பு நடிக்கிற vadachennai கதைக்களத்தை மையமாக கொண்ட இந்த படத்துக்கும் பாலமாக இருக்கிறதே மணிகண்டன் கேரக்டர் தானா. டேய் என்னடா இது, இப்போதான் vadachennai 2 கிடையாது, நீங்கள் vadachennai யூனிவர்ஸும் இல்லைன்னு பார்த்தா லோகேஷ் கனகராஜ் மாதிரி vetrimaaranும் தன்னுடைய யூனிவர்ஸை, அதுவும் vadachennai யூனிவர்ஸை ஆரம்பிச்சிட்டாரோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு தான் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது, அப்டேட் வந்துள்ளது. ஸோ மணிகண்டன் கேரக்டர் சாதாரண ஏதோ வந்து போகிற கேரக்டர் கிடையாது. இந்த கேரக்டர் தான் vadachennai படத்துக்கும் இந்த சிம்புவோட படத்துக்கும் பாலமாக இருக்கக்கூடிய இணைப்பான ஒரு கேரக்டர், கனெக்டிங் கேரக்டர் அப்படிங்கிறாங்க. ஸோ இப்போ இந்த படத்தில் மணிகண்டன் வந்தாலும் அடுத்த வருஷம் நம்ம vetrimaaran dhanush வச்சு இருக்க போகிற vadachennai 2லையும் இந்த கேரக்டர் அங்கேயும் வருமா. ஸோ கேட்கறதுக்கு வேற லெவலில் இருக்குல்ல, எப்படியெல்லாம் ஒரு கதை பின்னலை நம்ம vetrimaaran பண்ணி வச்சிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்கள் சொல்லுங்கள், இந்த மணிகண்டன் கேரக்டர் எப்படியெல்லாம் உங்களை ஆச்சரியப்படுத்த போகுது இந்த இரண்டு படங்களிலும் அப்படிங்கிறத.